அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பச்சை மிளகாய் தயிர் கறி ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காம வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். இங்கே ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 5 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். பெரிய பச்சை மிளகானால 5 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 7 எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறா இருந்தால் ஒரு 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, அடுத்து வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து இங்கே 1.5 டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணையும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நல்லா கெட்டியான அதிகம் புளிப்பில்லாத தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட விஸ்க் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் ஒரு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், அதிகம் புளிப்பு இருக்கக்கூடாது. இது வந்து அளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 400 ml கிட்ட இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து இங்கே வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதையும் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தம்பருப்பு, கடுகு சேர்த்துருவோம். இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா கரிஞ்சிரும். இப்போ இது கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நாம் சீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். சீரகம் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பச்சை மிளகாய் தயிர் கறி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து நான் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ இந்த ரெண்டையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து இதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, இஞ்சி, வெங்காயம், அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கூடவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 10லேருந்து 20 செகண்டுக்கு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கிடுவோம். ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கிக்கிடுவோம். அடுத்து இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ கலந்து விடும்போதே வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம சீரகம் சேர்த்துருக்கதும் அப்புறம் வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி வந்து தட்டி சேர்த்துருக்கதும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக தட்டி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்த்துறாதீங்க. அப்போ தான் வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதனால் தட்டியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துருவோம். கண்டிப்பாக சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ இருக்கும்போது தயிர் சேர்க்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கண்டிப்பாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம தாளிச்சிருக்கோம்ல அந்த சூட்லேயே வந்து தயிர் நல்லா சூடாகி வந்துடும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சேர்க்கும் போது தயிர் வந்து சட்டுன்னு திரிஞ்சு போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்தில் நல்லா மணக்க மணக்க சூப்பரான பச்சை மிளகாய் தயிர் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் பச்சை மிளகாய் சேர்த்து சூப்பரான பச்சை மிளகாய் தயிர் கறி ரெசிபி வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். மணக்க மணக்க இருக்குது. இப்போ சாப்பாடு வந்து சூடாக இருக்குது. அதனால் 2 அப்பளம் பொரித்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். தட்டில் வந்து 2 அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். ஆவி பறக்க பறக்க சோறும் வச்சுருக்கேன். நம்மளோட சூப்பரான பச்சை மிளகாய் தயிர் கறி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அந்த திக்னஸ் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ நான் சொன்ன மாதிரியே எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து சூடான சாப்பாட்டில் நம்ம பச்சை மிளகாய் தயிர் கறி சேர்த்துட்டு அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் கொஞ்சம் எடுத்து அந்த சாப்பாட்டில் நொறுக்கி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து அப்பளம் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு வறுவலும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக சாப்பிட்றா இருந்தால் அப்பளம் ஊறுகாய் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ அப்பளமும் நொறுக்கி போட்டாச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சாப்பாடு வந்து நல்லா சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. முக்கியமாக அந்த அப்பளத்தை நொறுக்கி போட்டு அந்த பச்சை மிளகாய் தயிர் கறியோட பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. முக்கியமாக வந்து அந்த வாசனை நம்ம வந்து தட்டி சேர்த்துருக்கோம்ல, அதனோட வாசனையுமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இதுக்கு ரொம்ப வேலைப்பாடெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.